என்ன டாக்டர், உங்களுக்கு மண்டோடு இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்றீங்களா?
டாக்டர், நாம மூணு பேரும் இவ்ளோ பெரிய டாக்டர்களா இருந்தோம், அந்த ராஜாவை குணப்படுத்த முடியலையே.
இது ஆஸ்பத்திரியா ஹோட்டலானே தெரியல. நோயாளிங்க வர்றதுக்கு பதிலா வெறும் விருந்தாளிங்களா வர்றாங்க.
அடசை, காலையில ஏந்திரிச்சோன்னு வந்துச்சு, நின்னுருச்சு.
என்ன வந்துச்சு, என்ன நின்னுச்சு?
ஐடியா தான் அந்த ராஜா பையல குணப்படுத்துறதுக்கு. புராணத்தை அலசிக்கிட்டு இருந்தேன். பரமசிவனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ரெண்டு பொண்டாட்டி, ஒண்ணு பார்வதி, ஒண்ணு கங்கை.
முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, வள்ளி தெய்வான.
கிருஷ்ணனுக்கு
ஒரே பொண்டாட்டி, டி ஏ மதுரம்.
<laughs> நீ சொல்றது என் எஸ் கிருஷ்ணன் கலைவாணரை சொல்ற, அது அல்ல.
நான் எப்பவுமே கலைவாணர் ஞாபகத்துல இருக்கேனா, அது வந்துருச்சு.
<laughs> நல்லதுதான். புல்லாங்குழல் வச்சிருப்பாரு.
கையில எப்பவுமே புல்லாங்குழல் வச்சிருக்கிறது நாரதர் தான்.
ஐயோ, நாரதர் கையில நாதஸ்வரம் இருக்கும்,
ஹார்மோனிய போட்டி இருக்கும்.
இப்ப எல்லாருமே வாத்தியத்தை மாத்திட்டாங்களா?
டாக்டர், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
வாத்தியத்தை மாத்தினதா?
கிருஷ்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒண்ணு பாமா, இன்னொன்னு ருக்மணி.
பலே,
ஐயோ,
தெரியாம எடுத்த
ஐயோ, இவ்வளவு பலகீனமா இருப்பேன்னு நினைக்கவே இல்லையே. கடவுளுக்கே ரெண்டு பொண்டாட்டி, அவரை கும்பிடுற நமக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கப்படாதா? அதே மாதிரிதான் ராஜாவுக்கும். ஒன்னு அடுப்பு சாப்பாடு, இன்னொன்னு எடுப்பு சாப்பாடு. அவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டா எப்படி இருக்கும்?
மோத விட்டா பயங்கரமா சண்டை வரும், ஆஸ்பத்திரி சாமான்லாம் வெளியே விழுகும், அதை காயிலாங்கடைக்காரன் எடுத்துட்டு போயிருவான்.
போகட்டுமே, இருந்தாலும் ஒரு பெரிய நடிகரை குணப்படுத்தணுங்கிற பெருமை நமக்கு கிடைக்கும்.
இருந்தாலும் அதுல எனக்கு நம்பிக்கை இல்ல. எதுக்கும் ஒரு ஒத்திகை பாத்துருவோமே.
எப்படி?
நான் முதல்ல வந்த கேரளா பொண்டாட்டி, நீங்க ரெண்டாவது வந்தா கர்நாடக பொண்டாட்டி,
சரி,
நானு
ராஜா நடுவுல வந்து உட்காரு.
சரி,
ம், நான் கேரளா பொண்டாட்டி, நீங்க கர்நாடக பொண்டாட்டி.
ஆ சரி, நான் இப்படி உட்கார்றேன். ஆ
ஆரம்பிங்க சண்டைய.
ஏண்டி
என்னடி நீ ஓடி வந்தவதானடி?
<laughs> நீ ஒட்டிக்கிட்டவ தானடி?
நீ ஆள்மயக்கி, வசந்த சேன, சூர்பனக, பூலான் தேவி.
நீ சொன்னதெல்லாம் உனக்குத்தான். ஐயோ, முட்டி வலிக்குதே.
பாத்தியா, உனக்கு முட்டி வலி. இத வச்சுக்கிட்டு என்ன தட்டி கேட்க வந்துட்டியாடி? ஓடி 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 போட நீதாண்டி.
யார போடின்ற நீ போடி. யார பார்த்து கேட்கிற? மரியாதை எல்லாம் பேசினா மண்டையை உடைச்சிருவேன்.
உங்கதான் எனக்கு தெரியாதா?
ஓம் பவுஸ் எனக்கு தெரியாதா?
அடி போடி, நீ ஏன் சேலையை கிழிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பைத்தியமாக்குனியாடி, பைத்தியக்காரி.
ஏடி அறிவட்டவள, நீதான் பொண்டாட்டியா? நானும் பொண்டாட்டி தான்.
நிறுத்துடு.
கண்மணி, இது உங்க தானே?
ஆறுது சின்னது என்னதுதான். அப்பா, ஒரு வகையா ஒத்திகை முடிஞ்சுது.
சிறுசோ பெருசோ புடிச்சுக்கங்க. அப்பா,
மின்மினி இப்ப எப்படி இருக்கு?
பைத்தியம் முடிச்சிரு போல இருக்கு.
<laughs> இந்த மாதிரி சண்டை போட்டா நல்லா இருக்கிறவங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும், பைத்தியம் பிடிச்சவங்களுக்கு தெளியும்.
அப்ப ராஜாவுக்கு பைத்தியம் தெளிஞ்சிருமா?
ஆமா,
டாக்டர்ஸ், இந்த முறையிலே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம். நாளைக்கே ரெண்டு பொண்ணுங்களையும் சண்டைக்கு விடுவோம்.
ஓகே. தாய் குலங்களே, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது தான் சமூக நீதி.
ஆமா, ஒரு பொண்ணு சொத்து சொகத்தை, வீடு வாசல, தங்கம் வைரத்தை எதையுமே பங்கு போட துணிவா. ஆனா தான் கட்டின புருஷனை ரெண்டா வட்டி ஆளுக்கு பாதின்னு கூறு போடுறதுக்கு ஒரு நாளும் சம்மதிக்கவே மாட்டா.
கோவலன் கதை இல்லையான்னு கேட்பீங்க. அதுல கண்ணகியும் மாதவியும் நேரடியா சந்திச்சிருந்தாங்கன்னா பெரிய யுத்தமே நடந்திருக்கும்.
ஒரு நல்ல முடிவும் வந்திருக்கும்.
கோவலன் செத்திருக்க மாட்டாரு, மதுரை மாநகரம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்காது,
பாண்டிய மன்னனும் செத்திருக்க மாட்டான், சிலப்பதிகாரமே வந்திருக்காது.
இதெல்லாம் ஏங்க எங்க கிட்ட சொல்றீங்க?
எல்லாம் காரணமா தான். உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தி தான் ராஜாவோட வாழ முடியும்.
எங்க ரெண்டு பேரையும் சண்டை போட்டுக்க சொல்றீங்களா?
அப்பத்தானே எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும்.
One two three.
அப்போ நீங்க ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டீங்களா?
எதுக்காக போடணும்? அவர் முத முதல்ல என்ன கல்யாணம் செஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கு பிறகு இவகிட்ட ஏன் போகணும்? அப்போ அப்ப என்கிட்ட ஏதாவது ஒரு குறை இருக்கணும், அதான் காரணம். அவருக்கு பிடிக்காதுன்னா அவர் அடைய விரும்புறது அநியாயம். அவருக்கு முன்னாடி நிக்க கூட அருகதை இல்லாதவனா இவதான் அவர் கூட வாழணும். ராஜா, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மறந்துருங்க.
மன்னிச்சிட்டேன்
நில்லுமா, என்ன வார்த்தை சொல்லிட்டு போறேன். என்னதான் இருந்தாலும் அவர் முத முதல்ல தாலி கட்டது உனக்கு தான், தொட்டது ஒன்னதான். அந்த உரிமையை பறிக்க நினைச்சா அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு என்ன சும்மா விடாது. அவரோட நீதான் வாழணும், நீதான் அவருக்கு சொந்தம். நான் இடையில வந்தவ வந்த மாதிரியே நான் திரும்பி போயிடுறேன். என்ன மன்னிச்சிருங்க ராஜா.
மன்னிச்சிட்டேன்.
இருமா, நானே போறேன். இல்ல இல்ல, நான் தான் போகணும். இல்ல நான் தான் போகணும். இல்ல நான் தான் போகணும். இல்ல நான் தான் போகணும். இல்ல நான்.
நிறுத்துங்க. என்ன டாக்டர், குரங்கு பிடிக்க போய் அழகான பிள்ளையார மாதிரி போச்சு.
இந்த ரெண்டு பிள்ளையார்களையும் மேல அனுப்புங்க.
அடாடாடாடாடா, என்ன தியாகம், என்ன தியாகம்! உங்களை நான் பாராட்டுறேம்மா. போய் ரூம்ல இருங்க.
எதையும் தாங்கு இதயம் இவனுக்கும் இருக்கு. இவர்களோட பெரிய தொல்லையா போச்சு. இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்ததே தப்பு. கண்மணி மின்மினி, கண்மணி மின்மினி.
என்ன டாக்டர், என்ன டாக்டர், என்னாச்சு?
என்ன என்ன என்னாச்சு உங்களுக்கு?
யாருக்கு? ஆஹ், எனக்கு ஒண்ணும் இல்லையா. அங்க பாருங்க அந்த அநியாயத்தை.
அநியாயம், மோசம்.
அக்கிரமம், படுவாசம்.
என்ன இது, நீங்க ஏற விடுற மாதிரி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? போய் கவனிப்போம்.
Come on come on,
புறப்படுங்க, போங்க.
இது என்ன குதிரை ரேசா?
நிறுத்த நிறுத்த நிறுத்த.
ஸ்டாப். ஆஸ்பத்திரியில இருந்து மருந்து ரொட்டி பால் தான் கடத்துவாங்க, நீ நோயாளியே கடத்துற.
நான்சென்ஸ், என்ன பேசுறீங்க? பேப்பர்ல இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு பாத்துட்டு ஓடி வரேன் நான்.
ஓடி வந்தது இருக்கட்டுமா, இப்ப இவர் எதுக்கு ஓட்டிட்டு போற?
நான் யார் தெரியுமா? நான் இவருடைய மனைவி.
நீ இவனோட மனைவியா? அடாடாடாடாடாடா, இமயமலையில போய் முட்டை போறேன்.
நான் தலையை பிச்சுக்கிட்டு கன்னியாகுமரிக்கு போய் கடல்ல குதிக்க போறேன்.
ஐயோ, எனக்கு பைத்தியமே புடிச்சிரு போல இருக்க.
ஏன் எல்லாரும் நர்வஸ் ஆகுறீங்க?
யார் நர்வஸ் ஆகுறா? ஏற்கனவே உன்ன மாதிரி ரெண்டு தடி பொம்பளைங்க இவன் பொண்டாட்டின்னு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காளுங்க.
No no, that is impossible. இது எப்படி முடியும்? எல்லாம் போய். பம்பாயில நான் இவரை முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட லீகல் வைஃப். ராஜா சொல்லுங்க ராஜா.
சொல்ற சொல்லிடுற, இவதான் என் பொண்டாட்டி.
ஐயோ, இவன் சேலை கட்டின பொம்மைய கூட விட மாட்டான் போட்டிருக்க.
எப்பா ஜெகதல பிரதாபா, ஏப்பா இப்படி எங்களை சோதிக்கிற? என்னப்பா நடந்தது?
அவர் தான் சொல்ற நிலைமையில இல்லையே.
அவர் சொன்னாலும் நீ விட மாட்டா போல இருக்க.
என் பேரு தேவி. பம்பாய் படவுலகில டாப் டான்சர். அமிதாப் பச்சன், மிதுன், ஜிதேந்திரா எல்லார் கூடயும் ஆடி இருக்கேன். இவர் கூடயும் ஒரு படத்துல நடிச்சேன்.